Vikatan நேயர்களுக்கு வணக்கம். விஜயோட தமிழக வெற்றி கழகத்தோட இரண்டாவது மாநில மாநாடு நடந்து முடிஞ்சிருக்கிற அந்த பாரவதி மாநாட்டு திடலில் இருக்கிறோம். இப்போதான் மாநாடு முடிஞ்சு மெதுவாக மக்கள் கூட்டம் வந்து அப்படியே கலைய தொடங்கி இருக்குது. ஸோ மாநாட்டில் விஜய் நிறைய விஷயங்களை வந்து பேசியிருக்கிறாரு, நிறைய மெசேஜஸை கொடுத்துருக்கிறாரு. குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் சார்ந்து நிறைய விஷயங்கள் வந்து ஹின்ஸாகவும் கொடுத்துருக்கிறாரு, வெளிப்படையாகவும் பேசியிருக்கிறாரு. நாம் அந்த விஷயங்களை பற்றியும் பேசலாம். அதேமாரி இந்த மாநாடு ஏன் சீக்கிரம் முடிஞ்சது அப்படிங்கிற சந்தேகங்களும் மக்களுக்கு இருக்கலாம். நாம் அதை பற்றியும் அதோட பின்னணி என்ன அப்படிங்கிறத பற்றியும் பேசலாம். ஒட்டுமொத்தமாக பார்த்தோன்னா இந்த மாநாட்டில் ஹைலைட்டாக இருந்த விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி பேசலாம் வாங்க.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
முதல் விஷயம், மாநாடு ஏன் சீக்கிரம் முடிஞ்சது? ஏன்னா பொதுவாக நம்ம மாநாடுகளை பார்த்தோன்னா, அரசியல் கட்சிகளோட மாநாடுகளை பார்த்தோன்னா அப்படியே சாயங்காலம் தொடங்குற சமயத்தில் தான் அந்த மாநாடு அப்படிங்கிறத ஆரம்பிக்கும். ஸோ இரவு நேரத்தில் ஒரு எட்டு மணி ஒன்பது மணி சமயத்தில் தான் முக்கியமான தலைவர்கள் மைக் பிடிப்பாங்க. அந்த மாநாடு அப்படிங்கிறது முடியறதுக்கே ஒரு பத்து மணி பதினோரு மணி வரைக்கும் ஆகும். ஒரு நாலு அஞ்சு மணி நேரம் சாலிடாக வந்து ஒரு மாநாடு நடக்கும். ஆனால் இன்னைக்கு தவெகவோட இந்த மாநாடு, விஜயோட இந்த மாநாடு பார்த்தோம் அப்படின்னா ஒரு மணி நேரம் முப்பத்தி எட்டு நிமிடங்களுக்கு மட்டும்தான் நடந்துருச்சு. குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா விஜய் மாலை மூணு நாற்பத்தி ஆறு மணி அளவில் மேடை ஏறினார். ரேம்பில் வந்து ஃபுல்லாக வந்து போயிட்டு வந்தார். கரெக்டாக பார்த்தோன்னா விஜய் ஸ்பீச்சை முடிக்கிறப்போ மணி அஞ்சு இருபத்தி நாலு, சரியாக ஒரு மணி நேரம் முப்பத்தெட்டு நிமிடங்களுக்கு மட்டும்தான் இந்த மாநாடு நடந்துருச்சு. இதுக்கு பின்னாடி நிறையா காரணங்கள் இருக்குது. என்ன அப்படின்னா மதுரையில் மாநாடு நடக்கு அப்படிங்கிறப்போ நிறைய கூட்டத்தை வந்து தவெக தரப்பு எதிர்பார்த்தாங்க. குறிப்பாக வந்து பார்த்தோன்னா இது விக்கிரவாண்டியோட பெரிய இடம் அப்படிங்கிறதுனால விக்கிரவாண்டியை விட அதிக கூட்டம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு தவெக தரப்பு எதிர்பார்த்தாங்க. அவங்க எதிர்பார்த்த மாதிரியே நிறையா கூட்டம் வந்துச்சு. அதில் என்ன தப்பு நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நேற்று சாயங்காலத்துலேருந்தே, அதாவது மாநாட்டுக்கு முந்தைய நாள் சாயங்காலத்துல இருந்தே ஒரு கூட்டம், ஒரு க்ரௌட் வந்து இந்த மாநாட்டு திடலுக்குள்ள வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இங்கே சில பேர்கிட்ட பேசும்போதெல்லாம் கேட்டால் நாங்கள் நேற்று சாயங்காலம் அஞ்சு மணிலேருந்து இங்கே தான் இருக்கிறோம். அதாவது இந்த மாநாட்டு திடலில் மேடைக்கு முன்னாடி முதல் வரிசையில் சேர் போட்டிருப்பாங்க இல்லையா, அந்த சேர்ல உட்காந்துருந்தவங்ககிட்ட கேட்டால் நாங்கள் நேற்று சாயங்காலம் அஞ்சு மணிக்கே வந்துட்டோம், எங்கேயும் நகரலை, இங்கே தான் இருந்தோம், பக்கத்தில் இருந்த அந்த மொபைல் டாய்லெட்டை யூஸ் பண்ணிக்கிட்டோம், எங்கேயுமே நகராமல் இங்கே தான் இருந்தோம்னு சொன்னாங்க. ஸோ இதேமாரி கூட்டம் நேற்று சாயங்காலத்துலேருந்தே கூட்டம் வந்து ஏற ஆரம்பிச்சது. குறிப்பாக வந்து பார்த்தோன்னா இன்னைக்கு காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் வந்து நிறைய க்ரௌட் வந்து உள்ள வர ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக அந்த மேடைக்கு முன்னாடி மீடியாவுக்கு ஒரு இடம் ஒதுக்கியிருந்தாங்க. ஸோ அந்த இடத்துல எல்லாமே வந்து கூட்டம் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த கட்டுக்கடங்காத கூட்டம் தான் மேடையை நோக்கி முண்டி அடிச்சுக்கிட்டு வந்த கூட்டம் தான் வந்து இந்த மாநாட்டை சீக்கிரம் முடிக்கிறதுக்கு ஒரு மிக முக்கிய காரணமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நேற்று சாயங்காலம் காலையில், இன்னைக்கு காலையில் அதிகாலையிலலாம் கூட கூட்டம் உள்ளே வந்தப்போ வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாருமே வந்து இங்கே வந்து இருந்துக்கிட்டாங்க. ஏன்னா வெயில் இல்லை. ஆனால் இன்னைக்கு காலையில் ஒரு ஒன்பது மணிக்கு மேலே பார்த்தோம் அப்படின்னா இங்கே மதுரையில் குறிப்பாக அந்த பாரபத்தி இந்த மாநாட்டு திடலில் பார்த்தோம் அப்படின்னா இது மொட்டை கிரவுண்டாக இருக்கிறதுனால வெயில் வந்து ரொம்ப கடுமையாக இருந்துச்சு. வெயிலோட தாக்கம் வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ஸோ இதனால் அந்த கூட்டத்துக்குள்ளே ரொம்ப அசௌகரியமான ஒரு சூழல் இருந்துச்சு. எல்லாருக்குமே வந்து தண்ணி தேவை வந்து அதிகமாக இருந்துச்சு. இங்கேயே வந்து பார்த்தோம்னா தண்ணீர் பாட்டில்கள் லட்சக்கணக்கில் வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதேமாரி இந்த ஒவ்வொரு பிளாக்லையுமே பிளாக் பிளாக்காக அந்த மாநாட்டு திடலில் பிரிச்சிருக்காங்க. அந்த பிளாக் பிளாக்ல வந்து உள்ளே பார்த்தோம்னா நிறைய பைப்புகள் வந்து வச்சிருந்தாங்க. ஆனாலுமே அதெல்லாம் போதலை, இன்னும் நிறைய தண்ணீர் தேவை வந்து அதிகமாக இருந்துச்சு. வெயிலோட தாக்கம் அதிகமாக இருந்துச்சு. இதனால நாம கூட இங்கே பார்த்தோம் ட்ரோன்கள் மூலமாலாம் வந்து தண்ணீரை வந்து மக்கள் மேலே வந்து தெளிச்சதெல்லாமே கூட பார்த்தோம். அந்த அளவுக்கு வந்து சூட்டை வந்து தாங்க முடியாத அளவுக்கு இருந்தாங்க. ஆனாலுமே மக்கள் நகர்ந்து போகல. அதை மிக முக்கியமாக கவனிக்கணும். ஸோ அவ்வளோ அவ்வளவு வெயிலில் அவ்வளோ அசௌகரியத்திலையும் மக்கள் வந்து மேடையை நோக்கி முண்டி அடிச்சுட்டு வரதுல வந்து ரொம்ப குறியாக இருந்தாங்க. ஸோ அடுத்தடுத்து பின்னாடியும் கூட்டம் வந்து அப்படியே ஏறி ஏறி வர ஆரம்பிச்சாங்க. ஸோ அதனால காவல்துறை தரப்புல மாநாட்டு குழுக்கு வந்து ஒரு மெசேஜ் சொல்லப்பட்டுச்சு. என்ன மெசேஜ் அப்படின்னா, மாநாட்டை வந்து நீங்க திட்டமிட்டிருக்கிற நேரத்தை விட மிக சீக்கிரமாகவே ஸ்டார்ட் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. தவெக தரப்புல வந்து மாநாட்டை வந்து நாலு மணிக்கு தொடங்கலாம் அப்படின்னு தான் வந்து திட்டமிட்டு இருந்தாங்க. ஸோ கூட்டம் அதிகமாக ஆரம்பிக்குது, வெயில் ரொம்ப கடுமையாக இருக்குது. ஸோ காவல்துறையும் வந்து இன்ஸ்ட்ரக்ட் பண்றாங்க அப்படிங்கிறதுனால ஒரு ரெண்டரை மணிக்கு வந்து Bussy Anand வந்து மேடை ஏறி இன்னும் அரை மணி நேரத்தில் மாநாடு தொடங்கணும்னு அறிவிச்சாரு. ஸோ மாநாடு தொடங்கணும்னு அறிவிச்சதுக்கப்புறம் அந்த கூட்டத்தோட அந்த வேகம் வந்து இன்னுமே அதிகரிக்க ஆரம்பிச்சது. தடுப்புகளை தாண்டி மேடையை நோக்கி வந்து தொண்டர்கள் வந்து மேடையை நோக்கி பாஞ்சு வர ஆரம்பிச்சாங்க. இங்கே மேடைக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா தவெகவோட பவுன்சர்ஸ், அந்த கட்சி சார்பில் நியமிக்கப்பட்டிருக்க பவுன்சர்ஸ் தான் அந்த மேடைக்கு முன்புறம் இருக்கக்கூடிய பகுதியை முழுமையா வந்து கண்ட்ரோல் எடுத்திருந்தாங்க. ஒரு கட்டத்தில் கூட்டம் வந்து தடுப்புகளை தாண்டி மேடையை நோக்கி பாஞ்சு வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி விஜய் நடக்கிறதுக்காக ரேம்ப் போட்டிருந்தாங்க இல்லையா, அந்த ரேம்ப்ல கூட முழுமையா ஏற ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க விஷுவல்ஸ்ல கூட பார்த்துருக்கலாம், விஜய் ரேம்ப்ல நடந்து வரும்போதே எக்கச்சக்கமான பேர் வந்து அந்த ரேம்ப்ல வந்து ஏறிட்டாங்க. ஒரு இடத்துல தவெக சார்பில் நியமிக்கப்பட்ட பவுன்சர்ஸ்னால இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாத சூழல் ஏற்படுது. அப்பதான் காவலர்கள் உள்ள இறங்குறாங்க. காவலர்கள் உள்ள இறங்கி தங்களால முடிஞ்ச அளவுக்கு வந்து அந்த கூட்டத்தை வந்து கட்டுப்படுத்த முயற்சி பண்றாங்க. ஆனாலுமே கூட்டம் வந்து கட்டுக்கடங்காம வந்து போகுது. நாம காவல்துறை தரப்புல இதை பத்தி கேட்கிறப்போ ஏன் வந்து இவ்வளவு கூட்டம் வந்து முண்டி அடிச்சுட்டு வராங்க, ஏதாவது பாதுகாப்பு கொடுக்கறது சிக்கல் இருந்துச்சா நாம காவல்துறை தரப்புல விசாரிச்சு கேட்டப்போ இது வந்து ஒரு தனியார் நிகழ்ச்சி, அவங்க தான் முழுக்க முழுக்க மேடைக்கு முன்புறம் அந்த ரேம்ப் பக்கம்லாம் வந்து அவங்க கட்சி சார்பில் தான் நாங்களே பாதுகாப்பு கொடுத்துக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனா அவங்க கொடுத்த பாதுகாப்புல வந்து நிறைய சிக்கல்கள் இருந்துச்சு. அதனாலதான் ஒரு கடத்துல நாங்க இறங்கி எங்களால முடிஞ்ச அளவுக்கு சரி பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை தங்களோட தரப்பு விளக்கத்தை முன் வச்சாங்க. ஸோ இவ்வளவு விஷயங்கள் வந்து நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ மேடையை நோக்கி கூட்டம் வந்துகிட்டே இருந்துச்சு, கடும் வெயில் இருந்துச்சு. ஸோ இதனாலதான் மாநாட்டை சீக்கிரம் திட்டமிட்டது நாலு மணி. ஆனால் தொடங்கினது பார்த்தோம்னா விஜய் மேடை என்னது பார்த்தோம்னா மூணு நாற்பத்தி ஆறு மணி, மாலை மூணு நாற்பத்தி ஆறு மணிக்கே வந்து விஜய் மே மேடை ஏறிட்டாரு. அஞ்சு இருபத்தி நாலுக்கு விஜய் பேசி முடிச்சிட்டாரு. ஒரு மணி நேரம் முப்பத்தெட்டு நிமிடங்கள்ல இந்த மாநாடு மொத்தமா முடிஞ்சிருச்சு. எவ்வளவு கூட்டம் இந்த மாநாட்டுக்கு எவ்வளவு கூட்டம் வந்திருக்கும் அப்படிங்கிற கேள்வி ஒரு கியூரியாசிட்டி எல்லாருக்குமே இருக்கும். நாம இங்கே இருந்து களத்துல முழுமையா வந்து நம்மளோட ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாருமே களத்துல இருந்து பார்த்தோம். அதே மாதிரி காவல்துறை கிட்டையும் பேசணும், தவெக தரப்பினர்கிட்டையும் பேசணும். ஸோ எல்லாருக்கிட்டையும் நாம வந்து பேசுறது தெரிஞ்சுக்கிட்டு ஒரு அஞ்சு லட்சத்துல இருந்து ஏழு லட்சம் பேர் வரைக்கும் இந்த மாநாட்டில் கலந்திருக்க முடியும் அப்படிங்கிற தகவலை வந்து சொல்றாங்க. இதுவே மிகப்பெரிய நம்பர் தான். ஏன்னா நம்ம விக்கிரவாண்டி மாநாட்டிலே பார்த்துருப்போம், விக்கிரவாண்டி மாநாட்டிலையும் இந்த மாதிரியான ஒரு எஸ்டிமேஷன் தான் சொன்னாங்க. கிட்டத்தட்ட அஞ்சு லட்சத்துல இருந்து ஏழு லட்சம் பேர் வரைக்கும் கலந்திருக்க முடியும்னு தான் சொன்னாங்க. ஸோ அதே அளவுக்கான கூட்டம் இந்த மதுரை மாநாட்டுக்கு வந்திருக்கு. ஆனால் தவெக தரப்பினர் இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே எதிர்பார்த்தாங்க. என்ன அப்படின்னா, ஏன்னா வந்து மாநாட்டு திடல் வந்து இன்னும் பெருசாகவே இருக்கு. விக்கிரவாண்டி மாநாட்டு திடல பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு எண்பது ஏக்கர் அளவில் இருந்துச்சு. இங்கே நம்ம இந்த பாரவதி மாநாட்டு திடல பார்த்தோம் அப்படின்னா அதை விட ஒரு ரெண்டு மூணு மடங்கு அதிகம், மிகப்பெரிய அளவில் அமைய இருக்குது. குறைஞ்சபட்சமாக ஒரு பத்து லட்சம் வரைக்கும் கூட்டம் வரும் அப்படின்னு வந்து எதிர்பார்த்திருந்தாங்க. ஆனாலுமே இந்த கூட்டத்திலேயே இந்த கூட்டம் இவ்வளவு கூட்டம் வந்து இவ்வளவு கூட்டம் மேடையை நோக்கி முண்டி அடிச்சுட்டு வந்து இவ்வளவு ஆர்வமா இவ்வளவு கூட்டம் கலந்துகிட்டதிலே வந்து தவெக தரப்பினர் வந்து ரொம்பவே மகிழ்ச்சியாக தான் இருக்கிறாங்க. சரி, இப்போ மாநாட்டுக்குள்ள போவோம். மாநாட்டுக்குள்ள மீன்ஸ் மாநாட்டில் என்னென்ன விஷயங்கள் பேசப்பட்டுச்சு அப்படிங்கிறதுக்குள்ள போகலாம்.
நாம முன்னாடியே ஒரு விஷயத்த, அதாவது மாநாட்டுக்கு முந்தைய நாள் நேற்று வந்து விகடன் டிவியில் நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம், ஸ்டாலின் விசஸ் விஜய், மதுரையில் விஜயின் மெகா பிளான். அதாவது விஜய் தான் ஸ்டாலின் அவர்களுக்கு போட்டி, அதேமாதிரி தவெக தான் திமுகவுக்கு போட்டி. இந்த நரேட்டிவை தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு தவெக செட் பண்ண போறாங்க. அதுக்காக தான் இந்த மாநாடு அப்படிங்கிறத நம்ம குறிப்பிட்டு சொன்னோம். ஸோ அது இங்கே நிரூபணம் ஆகிருந்துச்சு. என்னன்னா மே மாநாட்டில் இந்த மேடையில் பார்த்தோம்னா பேசின எல்லாருமே வந்து மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் விஜய் அப்படிங்கிற அந்த ஒரு வாசகத்தை தான் முன் வச்சு பேசினாங்க. அதேமாதிரி பார்த்தோம்னா தங்களை திமுகவுக்கு எதிரான வலுவான எதிரிகளாக நிலைநிறுத்திக்கணும், திமுக விசஸ் தாவேக்கான்னு களம் மாறணும் அப்படிங்கிறத திட்டமிட்டு ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தங்களோட உரைகளை எல்லாருமே வடிவமைச்சிருந்தாங்க. எல்லாருமே வந்து திமுக வந்து வலுவா வந்து வலுவா வந்து விமர்சிச்சிருந்தாங்க. குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா தாவேக்கோட மேடைகள்ல இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா பொத்தாம் பொதுவாக திமுக வந்து விமர்சிப்பாங்க. பொதுவாக திமுக வந்து ஊழல் அரசாங்கம், கபட நாடக அரசாங்கம் அப்படி இப்படின்லாம் சொல்லி விமர்சிப்பாங்க. ஆனால் இந்த மாநாட்டில் தான் பார்த்தோம் அப்படின்னா பேசினவங்கெல்லாம் குறிப்பிட்ட பெயர்களை சொல்லி வந்து விமர்சிச்சாங்க. குறிப்பாக சிடிஆர் நிர்மல்குமார் பேசும்போது மதுரையை சேர்ந்த அமைச்சர், மதுரையில இப்போ வலுவா இருக்கக்கூடிய வலுவா காலூன்றி இருக்கக்கூடிய அமைச்சர் மூர்த்தியை விமர்சிச்சு வந்து பேசியிருப்பாரு. அதே சேகர் பாபு விமர்சிச்சு பேசியிருப்பாரு, துரைமுருகனை விமர்சிச்சு பேசியிருப்பாரு. இப்படி திமுகவோட அமைச்சர்கள் அடுத்த கட்ட தலைவர்களை விமர்சிச்சு பேசினது தவெகோட மேடையில இது வரைக்கும் நடக்காத ஒரு விஷயம். இது வரைக்கும் நிறைய கூட்டங்கள் கட்சி ஆரம்பிச்சதுல ஒரு ஒரு பத்து கூட்டங்கள் இருந்திருக்கும்னு வச்சுக்கோங்க. அந்த பத்து கூட்டங்கள்லையுமே இந்த அளவுக்கு இறங்கி வந்து அடுத்த கட்ட தலைவர்களை எல்லாம் விமர்சிச்சு பேசினதே இல்லை. அதை இன்னைக்கு வந்து எல்லாருமே பேசினாங்க. குறிப்பா வந்து பார்த்தோம் அப்படின்னா Aadhav Arjuna பேசும்போது பிடிஆர் எல்லாம் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவரெல்லாம் வந்து குறிப்பிட்டு பேசியிருந்தாரு. அதே மாதிரி ஆதவ் பேசினதுல இன்னொரு விஷயம் உங்க ஹைலைட்டா இருந்துச்சு. அதாவது வாரிசு அரசியலை, வழக்கமா அவர் வாரிசு அரசியலை தான் வந்து ரொம்ப ஹைலைட் பண்ணி விமர்சிச்சு பேசுவாரு. இங்கேயும் அதை வந்து பண்ணியிருந்தாரு. இங்கேயும் வந்து வாரிசு அரசியலை விமர்சிச்சு பேசினாரு. அதுலயும் குறிப்பா பார்த்தோம்னா மகனுக்காகவும் மருமகனுக்காகவும் தான் கட்சி நடத்துறீங்க அப்படின்னு சொல்லி சபரீசனையும் இதுல உள்ள இழுத்து விமர்சிச்சிருந்தாரு. அதே மாதிரி இந்த மாநாட்டை நடத்த விடாம பண்றதுக்காக அமைச்சர் மூர்த்தி எவ்வளவு பிரச்சனைகளை கொடுத்தாரு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டும் Aadhav Arjuna பேசியிருந்தாரு. இப்படி தவெகோட மேடையில திமுகவோட அடுத்த கட்ட தலைவர்களை, முக்கியமான அமைச்சர்களை விமர்சிச்சது இதுதான் முதல் முறை. ஸோ இது மூலமா நாம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு தவெக ஒரு களம் செட் பண்ணணும்னு நினைக்கிறாங்கல்ல, திமுக விசஸ் தவெக அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ திமுக கடுமையாக விமர்சிச்சாகணும், திமுக மீதான நம்மளோட விமர்சனங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும், இன்னும் வலுவா அவங்களை அட்டாக் பண்ணணும் அப்படிங்கிறதுல வந்து தவெக தெளிவா இருக்கிறாங்க. ஸோ அதைத்தான் இந்த மேடையில செஞ்சும் காமிச்சிருந்தாங்க. ஸோ மூணு பாயிண்ட்ஸ் பார்த்தோம், மூணு முக்கியமான பாயிண்ட்ஸ் பார்த்தோம். இப்போ கடைசி ரெண்டு பாயிண்ட்ஸ் விஜய் பேசின விஷயத்துல இருந்தே அந்த விஷயங்களை பேசலாம். ஏன் லயன் is always a லயன்னு சொல்லிட்டு மொதல் மூணு நிமிஷத்துல விஜய் தன்னை வந்து சிங்கத்தோட ஒப்பிட்டு ஒரு ஒரு விஷயத்தோட வந்து பேச்ச ஆரம்பிச்சிருப்பாரு. அதுல அவர் பேசின விஷயங்கள் வந்து நிறைய மெசேஜஸ் சொல்லக்கூடியதா இருந்துச்சு. என்னன்னா ஃபர்ஸ்ட் வந்து என்ன சொல்லுவாருன்னா, சிங்கம் வந்து தன்னோட பெரிய மிருகத்தை தான் வேட்டையாடி சாப்பிடும் அப்படின்னு சொல்லுவாரு. ஸோ அவரோட பேச்சின் மூலமா நாம என்ன புரிஞ்சுக்கலாம் புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அதாவது தவேகாவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி, திமுகவுக்கு எதிராக தான் நாங்கள் அரசியல் செய்ய போறோம் அப்படிங்கிறத அங்கே குறிப்பிட்டாரு. அதே மாதிரி பார்த்தோம்னா சிங்கம் எப்பவும் கெட்டு போனதை, உயிர் இல்லாததை வேட்டையாடி சாப்பிடாது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ இது மூலம் நாம என்ன புரிஞ்சுக்க முடியும்னா, விஜயை நோக்கி தொடர்ச்சியாக வந்து ஒரு கேள்வி கேட்கப்பட்டுட்டே இருந்துச்சு, விஜய் ஏன் அதிமுக விமர்சிக்க மாட்டாரு விமர்சிக்க மாட்டாருன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு விஜய் தன்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, அதாவது அதிமுக தன்னோட பாதையிலிருந்து விலகி போயிட்டதாகவும் அதிமுக வீழ்ச்சியை சந்திச்சிருக்கிறதாகவும் விஜய் நினைக்கிறாரு. ஸோ அதைத்தான் அந்த பாயிண்ட்ல சிங்கம் வந்து கெட்டு போனதை உயிரிழந்ததை வேட்டையாடாதுன்னு சொல்லிட்டு அப்படி ஒரு பாயிண்ட்ல வந்து சொன்னார். அதே மாதிரி இன்னொரு பாயிண்ட் மிக முக்கியமான பாயிண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை மையப்படுத்தி சொன்னார். என்னன்னா, சிங்கத்துக்கு கூட்டா நின்னும் வேட்டையாட தெரியும், தனியா நின்னும் வேட்டையாட தெரியும். தனியா நின்னாகணும்னு சூழல் ஏற்பட்டா அந்த வேட்டையை வந்து வெற்றிகரமா செஞ்சு காமிப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாயிண்ட் சொன்னாரு. ஸோ விஜய் பேசின அந்த மூணு நிமிஷத்துக்குள்ளேயே நிறைய விஷயங்கள் அவர் வந்து சொல்ல வந்த விஷயங்களை அவர் கன்வே பண்ண வேண்டிய மெசேஜஸ் வந்து ரொம்பவே பூடகமா சரியா வந்து கன்வே பண்ணியிருந்தாரு. அவரோட பேச்சுலையுமே நிறைய மெசேஜஸ் இருந்துச்சு, நிறைய கட்சிகளை பத்தி பேசினாரு. குறிப்பா வந்து பார்த்தோம்னா அதிமுக ஏன் விமர்சிக்க மாட்டேங்கிறார் அப்படிங்கிற கேள்வி அவர்கிட்ட தொடர்ச்சியா வந்து கேட்கப்பட்டுக்கிட்டே இருக்கு இல்லையா? அதுக்கு இதுல சொல்லியிருந்தாரு, எம்ஜிஆர் வந்து எவ்வளவு மாசான லீடர், எவ்வளவு பெரிய ஆளுமை, ஸோ அவர் உயிரோட இருக்கிற வரைக்கும் அவரை யாராலுமே தோற்கடிக்க முடியல. ஆனா அந்த கட்சியோட இன்னையோட நிலைமை பாத்தீங்களா, யாரெல்லாம் தலைமையில இருக்கிறாங்க பாத்தீங்களான்னு சொல்லிட்டு அதிமுகவை நேரடியா வந்து விஜய் வந்து இன்னைக்கு விமர்சிச்சிருந்தாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த மாநாட்டோட மிக முக்கிய நோக்கமே விஜய் வந்து பிரதான போட்டியாளராக முன்னிறுத்தணும், திமுகக்கு எதிராக தவெக தான் அப்படிங்கிற நரேட்டிவ் செட் பண்ணணும், ஸ்டாலினுக்கு எதிராக விஜய் தான் அப்படிங்கிற நரேட்டிவ் செட் பண்ணணும் அப்படிங்கிறதா இந்த மாநாட்டோட நோக்கமா இருந்துச்சு. ஸோ அப்படின்னு சொன்னா விஜய் வந்து திமுக மட்டும் அட்டாக் பண்ணா மட்டும் போதாது, இங்க இருக்கிற மற்ற கட்சிகளையும் அட்டாக் பண்ணாதான் ஆமா அவங்கெல்லாம் வந்து திமுகவுக்கு போட்டி கிடையாது, அவங்கெல்லாம் வந்து முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு போட்டி கிடையாது, நான் தான் போட்டி அப்படிங்கிற நிறுவ முடியும். ஸோ அதற்கான வேலைகளையுமே தவெக தரப்பு செஞ்சிருந்தது. குறிப்பா வந்து விஜயோட உரை அதெல்லாம் வந்து மிக தெளிவா அது சம்பந்தமான மெசேஜ்களை மிக தெளிவாக கொடுக்குற வேலை வந்து தயார் பண்ணப்பட்டிருந்துச்சு. குறிப்பா வந்து பார்த்தோம்னா அதிமுக வந்து பாஜக கூட கூட்டணி வச்சிருக்காங்க இல்லையா? ஸோ அதை குறிப்பிடுற வகையில அவங்க வந்து ஒருத்தவங்க வந்து நேரடியா கூட்டணி வச்சிருக்கிறாங்க, அடிமைத்தனமா நேரடியா கூட்டணி வச்சிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் திமுக பார்த்தோம் அப்படின்னா மறைமுகமா வந்து பாஜகவோடையும் ஆர்எஸ்எஸ் கூடயும் கூட்டணி வச்சிருக்கிறாங்க. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இடி ரைடு வந்தாலே போதும் பயந்துருவாங்க. ஒரு இடி ரைடு வந்தா அது வரைக்கும் போகாத கூட்டத்துக்கு அப்போ டெல்லிக்கு கிளம்பி போவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த ரைடை பத்தி எந்த செய்தியும் வந்து வெளியே வராது. எதிர்கட்சியா இருக்கிறப்போ போங்க மோடி போங்க மோடின்னு சொல்லுவாங்க, ஆனா ஆளுங்கட்சியா இருக்கிறப்போ வாங்க மோடி வாங்க மோடின்னு சொல்லிட்டு கொடை பிடிப்பாங்க. ஸோ இதுதான் திமுக. திமுக வந்து மறைமுகமா ஆர்எஸ்எஸ் கூடயும் பாஜக கூட கூட்டணி வச்சிருக்குன்னு சொல்லிட்டு திமுக அதிமுக அதிமுக பாஜக கூட்டணின்னு வந்து எல்லா தரப்பையுமே வந்து விஜய் விமர்சிச்சிருந்தாரு. இதுல கூடுதலா ஒரு டோஸ் தன்னை வந்து ஸ்டாலின் விசஸ் விஜய், திமுக விசஸ் தவெக அப்படிங்கிற ஒரு நரேட்டிவ் செட் பண்ண விரும்புறாரு இல்லையா? அதனால கூடுதலா ஒரு டோஸ் வந்து திமுக கொஞ்சம் அதிகமாவே திமுக பத்தி வந்து விமர்சிச்சிருந்தாரு ஸ்டாலின் அங்கிள். இதுதான் வந்து நம்ம வீடியோட கடைசி பாயிண்ட். இதுக்கு முன்னாடி ஒரு சில கூட்டங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா விஜய் வந்து முதலமைச்சர் ஸ்டாலினோட பேரை சொல்லி விமர்சிச்சிருக்கிறாரு. மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களேன்னு சொல்லிட்டு ஒரு பொதுக்குழு கூட நினைக்கிறேன், அதுல கூட விஜய் பேசியிருந்தாரு. ஆனா இன்னைக்கு தான் ஸ்டாலின் அப்படிங்கிற பேரை அடிக்கடி யூஸ் பண்ணாரு. குறிப்பா வந்து பார்த்தோம்னா ஒரு டேம் செட் பண்றாரு. என்னன்னா ஸ்டாலின் அங்கிள் நீங்க சொன்னீங்களே செஞ்சீங்களா அப்படிங்கிற மாதிரி அவர் சில விஷயங்கள் சில கேள்விகள் வந்து பட்டியலிடுறாரு. பட்டியலிட்டு இதெல்லாம் நீங்க சொன்னீங்களே செஞ்சீங்களா, டாஸ்மாக்ல பாருங்க ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருக்குன்னு சொல்றாங்க, நீங்க வெறும் ஆயிரம் ரூபாய் மக்களுக்கு பெண்களுக்கு கொடுத்தா அது மட்டும் போதுமா, ஊழல் இல்லாத ஆட்சின்னு உங்களால இதை சொல்ல முடியுமா, நேர்மையான ஆட்சின்னு சொல்ல முடியுமா, இது நல்ல ஆட்சின்னு உங்களால சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அங்கிள் நீங்க பதில் சொல்லி ஆகணும், இந்த கர்ஜனையெல்லாம் உங்களுக்கு கேக்குதா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலினை ஸ்டாலின் அங்கிள்னு குறிப்பிட்டு அதை அடுத்தடுத்து அடுத்தடுத்து தன்னோட தொண்டர்கள் மனசுல பதிவு பண்ண வைக்கிற மாதிரி தொடர்ச்சியா வந்து அதை குறிப்பிட்டு பேசினாரு. இதன் மூலமா பார்த்தோம் அப்படின்னா நாம ஃபர்ஸ்டே குறிப்பிட்டிருந்த மாதிரி அந்த ஸ்டாலின் விசஸ் விஜய் அப்படிங்கிற, ஏன்னா விஜய் வந்து மற்ற அமைச்சர்கள் எல்லாம் வந்து குறிப்பிட்டு பேசவே இல்லை.
இவர் Aadhav Arjuna ஆகட்டும், சிடிஆர் நிர்மல்குமார் ஆகட்டும், அப்புறம் மேடையில் வந்து இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கின ராஜ்மோகன் ஆகட்டும், இவங்கெல்லாம் தான் வந்து அமைச்சர்களை குறிப்பிட்டு பேசினாங்க. ஆனால் விஜய் எந்த அமைச்சர்களையுமே குறிப்பிட்டு விமர்சிக்கல. நேராக வந்து முதலமைச்சர் ஸ்டாலினை மட்டும்தான் விமர்சிச்சு பேசியிருந்தாரு. ஸோ இது மூலமா தவெக அந்த அந்த செட் பண்ண நினைக்கிற அந்த நரேட்டிவ், அதாவது ஸ்டாலின் விசஸ் விஜய் அப்படிங்கிற நரேட்டிவ் வந்து செட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தவெக தரப்பினர் வந்து நம்புறாங்க, விஜயும் வந்து நம்புறாரு. நம்ம ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம், கடைசி ஒரு மாசமே வந்து பார்த்தோம் அப்படின்னா தவெக தரப்பு வந்து தேர்தலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை தனியாவோ அல்லது இவங்க தலைமையிலான தவெக தலைமையிலான ஒரு கூட்டணியோட எதிர்கொள்ள தயாராகிட்டு இருக்கிறாங்க, அதுக்கான ஸ்ட்ராட்டஜிஸ் போட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம விகடன் தளத்தில் நிறைய செய்திகள் எழுதியிருப்போம், நிறைய வீடியோக்களுமே வந்து வெளியிட்டிருந்தோம். ஸோ அதே தான் வந்து குறிப்பிட்ட வகையில் அதை குறிப்பிட்டு சொல்ற வகையில தான் இந்த மாநாடுமே இருந்துச்சு. குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா திடீர்னு வந்து விஜய் பேசும்போது உங்களுக்குலாம் ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேட்பாளர் பட்டியலை அறிவிக்க போறேன் அப்படின்னு சொன்னாரு. உடனே வந்து கூட்டத்தில் வந்து பயங்கரமான ஆர்ப்பரிப்புகள் எழுந்துச்சு. உடனே மதுரை கிழக்கு விஜய், மதுரை தெற்கு விஜய் அப்படின்னு சொல்லிட்டு மதுரையில் இருக்கக்கூடிய எல்லா தொகுதியிலையும் சோழவந்தான் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா தொகுதியிலையும் குறிப்பிட்டு எல்லா தொகுதியிலையும் நான் தான் நிற்க போறேன், உங்க வீட்டில் ஒரு ஆளை தான் வேட்பாளராக நிறுத்த போறேன், ஆனா அவங்க தொகுதியில நான் தான் நிக்கிறேன்னு நினைச்சு என்னைய மட்டுமே தான் நீங்க முகமா நினைச்சு வாக்களிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்டிருந்தாரு. ஸோ இது மூலமா நம்ம மாநாட்டுக்கு முன்னாடியே அனுமானிச்ச விஷயங்கள் தான். அதாவது விஜயை மட்டுமே தான் ஒரு பிரைமரி ஃபேஸா, விஜயை மட்டுமே தான் ஒரு முகமா வச்சு தவெக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை அணுக நினைக்கிறாங்க. அதுக்கான தேர்தல் வியூகங்களை வகுத்து தான் கடந்த ஒரு மாசமா வந்து வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த மாநாடுமே கூட அதை உணர்த்துற வகையில, அதை மக்கள் மனசுல வந்து பதிய வைக்கிற வகையில, அதாவது இவங்க வந்து கூட்டணிக்கு போறாங்க, அவங்க கூட கூட்டணி போறாங்க, இவங்க கூட கூட்டணி போறாங்க அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்கள்லாம் இருந்துச்சுல, அதெல்லாம் அடிச்சு உடைக்கணும், அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கணுங்கிற ஒரே நோக்கத்தோட மட்டும்தான் இந்த மாநாடு ஏற்பாடு பண்ணப்பட்டிருந்துச்சு. இந்த மாநாட்டில் பேசுறவங்களும் அதை மையப்படுத்தி தான் பேசினாங்க, விஜயுமே அதை மையப்படுத்தி தான் பேசியிருக்கிறாரு. ஸோ மாநாடு முழுக்க திமுகவை அட்டாக் பண்ணக்கூடியதாக தான் இருந்துச்சு. அங்கங்கே பார்த்தோன்னா பத்து பாயிண்ட் வந்து திமுகவை பற்றி சொன்னாங்க அப்படின்னா ஒரு பாயிண்ட் பாஜகவுக்கு ஒரு அடி அப்படிங்கிற மாதிரி வந்து அப்போ அப்படிதான் வந்து மாநாடு பண்ணியிருந்தாங்க. விஜயோட ஸ்பீச்சுமே அப்படிதான் இருந்துச்சு. நிறைய விஷயங்கள் இப்போ இருக்கிற மாநில அரசை திட்டுற மாதிரியும் திமுக அரசை திட்டுற மாதிரியும் தான் இருந்துச்சு. ஸோ பாஜக அரசை ஒரு சில பாயிண்ட்ஸ்ல மூலமாக வந்து விஜய் வந்து விமர்சிச்சிருந்தாரு. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா தவெக எப்படி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை அணுக போகிறாங்க, எப்படி வந்து தேர்தலுக்கான வியூகங்கள் வகுக்க போகிறாங்க அப்படிங்கிறத எடுத்து காட்டுற வகையில தான் இந்த மாநாடு வந்து இருந்துச்சு. ஆனால் இந்த மாநாட்டில் ஒரு சில குறைகள் இருந்ததையும் வந்து நம்ம வந்து எடுத்து சொல்லியதாகணும். என்ன அப்படின்னா இந்த மாநாடு முழுக்க முழுக்க பார்த்தோம் அப்படின்னா விஜயை ஃபோக்கஸ் பண்ணதா, விஜயை வந்து பொசிஷன் பண்ணக்கூடியதா, விஜயை வந்து ஒரு ஒரு தமிழகத்துக்கான முகமாக முன்னிறுத்தக்கூடியதா அந்த நோக்கத்தோட தான் இருந்துச்சே தவிர பிரச்சனைகளை, மக்கள் பிரச்சனைகளை வலுவாக எடுத்து அதை வந்து முன்னிலைப்படுத்தி அது சார்ந்து பேசப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக தான் வந்து இருந்துச்சு. குறிப்பாக சமீபத்தில் நடந்த அந்த ஆணவ படுகொலையை பற்றி விஜய் பேசுவார் அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து எதிர்பார்த்தாங்க. நம்ம தவெக தொண்டர்கள்கிட்ட பேசும்போது அவங்களுமே வந்து அந்த எதிர்பார்ப்பை வந்து சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி லாக்அப் டெத் பற்றி பேசுவார், அதே மாதிரி லாக்அப் டெத் பற்றி பேசுவார், சமீபத்தில் நடந்த தூய்மை பணியாளர் போராட்டத்தை பற்றி பேசுவார்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனைகள், கரண்ட் இஷ்யூஸை பற்றி பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அதை இந்த மாநாடு வந்து பூர்த்தி செய்யலை. முழுக்க முழுக்க விஜய் சார்ந்து விஜய் எப்படி வந்து தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கான நாயகனா வந்து முன்னிறுத்த போறோம் அப்படிங்கிறத வெளிப்படுத்தக்கூடிய மாநாடாக மட்டுமே தான் இந்த மாநாடு வந்து இருந்துச்சு. ஸோ விஜய் சொல்கிற மாதிரியே தான் மக்கள் தான் மன்னர்கள், ஜனநாயகத்தில் மக்கள் தான் மன்னர்கள், மக்கள் என்ன முடிவெடுக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் எல்லாருடைய அரசியலுமே அமையும். ஸோ விஜய் இன்னைக்கு வந்து தன்னோட வியூகங்களை, யுக்திகளை வந்து செயல்படுத்த ஆரம்பிச்சிருக்கிறாரு. மக்கள் முன்னிலையில பேச ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதுக்கு மக்கள் என்ன தீர்ப்பு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். தொடர்ச்சியாக விகடனோட இணைந்திருக்க நன்றி.
கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.